அதாவது vijay அமைதியாக இருந்த காலம் இருக்குது பார்த்தீங்களா, வெளியிலேயே வராமல்.
ம். ம்.
அந்த எஸ்கிமோலாம் பார்த்தீங்கன்னா இந்த குளிர் காலத்தில் போய் உள்ள இக்லுக்குள்ளே இருந்துக்குவாங்க.
ம். ம்.
இல்லை ஆமை கூட அப்படி தான் நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும், அப்புறமா தான் வரும். அது ஆமை வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, போட்டி வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த என்னோட அந்த புரிதல், நானும் வந்து எல்லா இடமும் போய் சுற்றிட்டு தான் வரேன், ஒரு இடமா உட்கார்றது கிடையாது. கன்னியாகுமரியிலேருந்து ராமநாதபுரத்துலேருந்து எல்லாம் பார்த்துட்டு தான் வரோம் போயிட்டு. போட்டி என்பது திராவிட கட்சிகளுக்கு தான் இருக்குது. அதனால் அவர்களோட அந்த கருத்துக்குள்ளேயோ இல்லை அந்த கண்டுபிடிப்புக்குள்ளேயோ நம்ம போய் அது விமர்சனம் சொல்வதுன்றது சரியாது. என்னை பொறுத்தவரையிலும் vijay வந்து will be a spoiler.
ம். ம்.
ஸ்பாய்லர்னால் என்னென்னா, ஒரு சட்டமன்ற தொகுதியில் அந்த தொகுதியில் திமுக ஜெயிக்கிற மாதிரி இருக்குன்னா அங்கே திமுக ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாருன்னா அங்கே அதிமுக ஜெயிச்சிடும். இல்லை அதிமுக ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாருன்னா அங்கே திமுக ஜெயிச்சிடும். இதை தான் அவர் பண்ண போகிறார். அப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, இவர் ஓட்டு வாங்கி அப்படியே நிற்பார். அதாவது பெர்செப்ஷனில் ரெண்டாவது இடம் வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? சரி, அவருக்கு எத்தனை எம்எல்ஏ சீட்டு வரும் அதை சொல்ல சொல்லுவோம். நான் சொல்கிறேன் எம்எல்ஏ சீட்டு 5 சீட்டு கூட வராது. இல்லை ஒருவேளை ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் போய் சேர்றாங்க, பயங்கர பலமாயிடுறாங்க அப்படின்னா 10 சீட்டு. 10 சீட்டை வச்சு நான் அந்த பிஜேபிக்கு சொன்ன அதே கதை தான். 10 சீட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தொங்கு சட்டமன்றம்லாம் வராதுங்க. மக்கள் வந்து ரொம்ப தெளிவான மக்கள்.
கிளியர் மெஜாரிட்டி தான்.
ஏதாவது ஏதோ ஒரு சைடு கிளியராக போட்டு போயிடுவாங்க. இந்த தொங்கு சட்டமன்றம் வரும். பிஜேபி அந்த கணக்கை தான் போடுது.
ம்.
என்னன்னா அதிமுக வலி இழந்து போயிடணும், திமுக கொஞ்சம் சீட்டு வாங்கிக்கிட்டோம், தாவேக்காவும் வந்துச்சுன்னா எல்லாரும் நம்மளை வச்சு நம்ம வச்சு ரெசார்ட் அரசியல் பண்ணி இந்த குரங்கு ரெண்டு பூனைக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்பத்தை பிரித்து கொடுக்குற கதை இருக்கும். அதை வச்சு தமிழ்நாட்டில் எதனா ஒரு ரெசார்ட் பாலிடிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுது.
ம். அதுக்கு கூட பிஜேபி 30 ஜெயிச்சாதான் அதை பண்ண முடியும்.
இல்லை அவங்க 10 வந்தாலுமே அது அவங்களே மனநிலையில் 3ஆ மல்டிப்ளை பண்ணி 30ஆ வச்சு பேசிக்குவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ம்.
இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அவங்க தானே.
ம். ம்.
செங்கோட்டையனுன்ற ஒருத்தரை கூப்பிட்டு பேசினதுனால தானே இங்கே இன்றைக்கி தாவைகளை போய் சேர்ந்தார். அதை அவங்க என்றைக்குமே, அதாவது அவங்க பண்ணுற தப்புகளை என்றைக்குமே அவங்க அரசியல் ரீதியாகவும் சரி கூட்டணி ரீதியாகவும் சரி ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதிமுகவை இந்த அளவுக்கு வந்து அதை வந்து ஒரு பலவீனமாக ஆக்கி விட்டது, அதை சித்தரிக்கிறது, அன்றாடம் பண்ணுகிறது பாரதிய ஜனதா கட்சி.
ம். ம்.
வேறு வழி இல்லாமல் அவங்க கூட்டணி வச்சுருக்கிறாங்க.
ம்.
ஒருவேளை இந்த தேர்தல் அதிமுக சுயமாக வாக்குகள் வாங்கி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதிமுகவோட கதையே வேறு. அது அப்படி போகுமா இல்லை மாற்றி போகுமா நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் அதிமுகவோட இந்த பிரச்சனை இதற்கு காரணம் பிஜேபி. பிஜேபி தான் வந்து ஒரு மாநில கட்சியை நாசம் பண்ண முடியாதா, நாங்கள் பண்ணக்கூடாதா, நாங்களும் தேசிய கட்சினா இப்போ காங்கிரஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தின்றவர் யார்? யாருக்குன்னா தெரியுமா தமிழ்நாட்டில்? இல்லை அவர் என்னன்னா ஒரு காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்துலையோ இல்லை ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு போராட்டத்துலையோ இல்லை சென்னையில் எதையோ இல்லை விவசாயிகள் பிரச்சனை திருவாரூரில் தஞ்சாவூரில் என்னைக்குன்னா யாருன்னா பார்த்துருப்பாங்க. அவர் ராகுல் காந்தியோட ஃப்ரெண்டா, அந்த ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னதுனால இந்த ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டும் சேர்ந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அரசியல் பண்ணுறாங்க. வியூக வகுப்பாளர் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார், பிரசாந்த் கிஷோர். சொந்த ஊர்லேயே என்ன பண்ணாங்கன்னு தெரியும். ஆனால் இந்த வியூகம் சொல்கிறது இதெல்லாம் வந்து அந்த லோக்கலில் இருக்கவங்களுக்கு தெரியும் என்னன்றது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி 100% கூட்டணியை விட்டு போவாதுங்க. அவங்க தேவையில்லாமல் சவுண்டு விட்டுட்டு அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துகிற வேலையை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
அதனோட நோக்கம் என்பது கொஞ்சம் அதிகமாக சீட்டு வாங்கணுன்றது தானே தவிர்த்து, ஃபஸ்ட்டு ஆட்சி வரணும், வந்தால் தான் கொடுக்கணும்.
ம், ம்.
ஆட்சி வர்றதுன்றது 50-50 வச்சுக்கோங்க. எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆட்சி நம்ம வந்து அப்படி ஒரு யதார்த்த நிலையிலேருந்து பேசுவோம்.
ம்.
50-50ன்னு வைக்கிறீங்கன்னா சரி அவர் வந்துட்டார், உங்களை சேர்த்துக்கிறதுக்கு என்னத்துக்கு கேரண்டி, எதுக்கு சேர்க்கணும் உங்களை?
ம்.
நீங்கள் வந்து மத்தியில் ஆட்சி வந்து இப்போ ஒருவேளை பங்கு குத்து, இப்போ நீங்கள் காங்கிரஸ் இப்போ பிரதமராக இருக்கிறார் ராகுல் காந்தி, அதில் வந்து ஒரு 3-4 பேர் அமைச்சர்கள் இருக்காங்கன்னா, நீ மத்தியில் வந்து அமைச்சரானா இந்த மாநிலத்தில் கொடு, இல்லைன்னா நான் உன் ஆள் 2 ஆள் கைட்டி விட்டுருவேன் அப்படின்னா ஒரு பயம் இருக்கும்.
ம். ம்.
எதுவுமே இல்லையாப்பா அவங்கக்கிட்ட. சொந்தமாக ஒரு ஒரு மாநிலமாக தோத்துட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது, கூட்டணி இல்லாமல் அவங்க ஜெயிக்க முடியாது, கூட்டணி இல்லை அவங்க கட்சின்னா ஆகும். எத்தனாவதாக வருவீங்க நீங்கள் தனியாக நின்னா? 214 தொகுதியில் வேட்பாளர் இருக்கா போட? எந்த தைரியத்தில் இப்படி களத்து பூத்தில் ஆளே கிடையாது.
ம். ம். காங்கிரஸ்க்கு ஒர்க் பண்ணணும்னாலே டிஎம்கே ஆட்களை வச்சு தான் அவங்க மேனேஜ் பண்ணணும். இப்படி டிஸ்டர்ப் பண்ணா அவங்க எப்படி அவங்களுக்காக ஒர்க் பண்ணுவாங்க? அந்த மென்டல்.
இல்லை, இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா என்ன பதில் சொல்லணும்னா, சில கோட்டீஸ்வரர்கள் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி, சில லட்சாதிபதிகள் லட்சக்கணக்கில் பணம் வாங்கி இது மாதிரி அவதூறு காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து பேசுகிறார்கள்.
ம்.
ஏன் வீடியோ 1 இயருக்கு முன்னாடி எடுத்து போடுங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் அப்போ காங்கிரஸ்காரர்களை விட மோடி அவர்களை, பிரதமர் அவர்களை, அரசு திட்டங்களை, மத்திய அரசு திட்டங்கள் மக்களுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குன்றது பேசினது நான். யதார்த்தத்தை பேசிட்டா பிரச்சனை கிடையாது.
ம், ம்.
நீங்கள் பண்ணுறது சர்க்கஸ் வேலை.
ம், ம்.
கடைசி நேரத்தில் இந்த தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இது வியாபாரம், வேற அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க.
ம். ம், ம்.
இதை தான் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து அவங்க வந்து இந்த இந்த அந்த அவங்களோட அந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஏன்னா அதில் வந்து ஒரு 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 ஃபேக்சுவலாக எதுவும் இல்லை.
ம், ம். ம், ம்.
10% ஒரு வேளை வாக்கு விகிதாச்சாரம் வச்சுருந்தா போன தேர்தலே அவங்க கேட்டு கூட பெற்றிருப்பாங்க.
ம், ம், ம்.
அவங்க வந்து திமுக அந்த அந்த ஃபார்முலேஷன் செட் ஆயிடுச்சு, அது ஓடுது. சரி, இப்போ நீங்கள் கூட கேட்குறீங்க, நாளைக்கு வந்து விசிகா சேர்த்து கேட்குது, அப்புறம் கம்யூனிஸ்ட்டு சேர்த்து கேட்குது, மதிமுக சேர்த்து கேட்குது, எல்லாருமே சேர்த்து கேட்குறாங்க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறது? கட்சி நடத்துறதா, அவங்களோட தொண்டர்களுக்கோ இல்லை அவங்களோட நிர்வாகிகளுக்கு சீட்டு கொடுக்குறதா, இல்லை எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு அவருக்கு போகிறதா? ஆனால் அவருக்கு சாமர்த்தியசாலி ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணுவார்.
டிவிகேல தொடர்ந்து செங்கோட்டையனுக்கு அப்புறம் ஜேசிடி பிரபாகர் இன்னைக்கு சிலர் ஜாயின் பண்றாங்க. இன்னும் ஒவ்வொரு மாவட்ட லெவல்லையும் அதிருப்தியில இருக்க ஒன்றிய செயலாளர்கள் அவங்கெல்லாம் போறாங்க. அது டிவிகேவை நல்லா பெருசாக்குமா, ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்துமா தொடர்ந்து?
ஏடிஎம்கே ஒன்றும் இல்லைங்க, தேர்தல் நேரத்தில் சீட்டு கொடுக்கலன்னா டிஎம்கேல இருக்கிறவங்க கூட போவாங்க.
ம், ம்.
சீட்டு கொடுக்கலன்னா விசிகேல கூட யாருன்னா கோச்சின்னு, ஏன்னா ஆதவண்ணம் பழக்கம் இல்லையா, ஃபோன் பண்ணி கூட கனெக்ட் ஆகி போவாங்க.
ம்.
சினிமா துறையில் யாருக்குன்னா வந்துட்டு இந்த டிஎம்கேவோட அந்த ஸ்பான்சர் டிவிஸோட ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை ப்ரொடக்ஷன் ஹவுஸோட பிரச்சனை இருக்குன்னா கூட போய் சேருவாங்க. டிவிக்கெல்லாம் நிறைய பேர் போய் சேருவாங்க. ஏன்னா அங்கே புதுசாக திறந்த ஸ்கூலு சீட்டு நிறைய இருக்கும்ல, எல்கேஜி அட்மிஷன், யூகேஜி அட்மிஷன், 10ஆம் கிளாஸ் அட்மிஷன், அது மாதிரி தான் ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி நீங்கள் பாருங்களேன்.
ம். ம். ம்.
இந்த பள்ளிக்கூடத்தில் இந்த ஸ்கூல் காலேஜ் திமுக அதிமுக சீட்டு ஃபுல்லு, எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஆல்ரெடி ஃபுல் ஆகிடுச்சு. இப்போ புதுசாக ஒரு இடம் வரும்போது அங்கே வாய்ப்பு வரும். இப்படி தானே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துலேயும் வந்து நிறைய பேர் போனாங்க, சேர்ந்தாங்க.
ம். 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 இல்ல, அது கட்சியை பலப்படுத்திரும்ல அவங்களுக்கு. இப்போ கேண்டிடேட் போட வழி இல்லைங்கிறது தான் விமர்சனம். இப்போ ஓரளவுக்கு ஒவ்வொரு
இல்லை கேண்டிடேட் வருவாங்க. நம்ம அதனால தானே வந்து அதாவது அவர் இதே ரேஞ்சில் போனார்னா 9லேருந்து 12%.
ம். ம்.
நிறைய பேர் போகிறாங்க, சேராங்க, அந்த கூட்டணியை பலப்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது 12லேருந்து 15%.
ம்.
ஒருவேளை vijay பயங்கரமாக உழைக்கிறாரு, நாளையிலேருந்து ஓய்வறியா சூரியனாக மாறிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். உழைப்பே உயர்வு அப்படி ஒன்று எழுதி வச்சு டெய்லி அவரே பார்த்து பார்த்து கண்ணாடி சொல்லிட்டு பப்ளிக்காக போய் சந்திக்கிறாரு, பிரச்சாரமாக பேசுகிறாரு. வழக்கறிஞர் அணி வந்து டெய்லி கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து திருப்பரங்குன்றத்தில் இதுதான் எங்கள் நிலைப்பாடுன்னு சொல்லிடுறாங்க, நாளைக்கு தீர்ப்பு வரப்போதான் நிலைப்பாடுன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீட்டு பிரச்சனைக்கு வந்து புதுசாக அவர் ஒரு தீர்வு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து எல்லா அரசியல் தலைவரும் மேடை போட்டு பேசுகிறாரு. அதுக்கப்புறமா அங்கங்கே போராட்டம், அதாவது தவெக தலைமையில் போராட்டம், அவங்களோட முன்னணி தலைவர்கள்லாம் போய் அதை வந்து 500 பேர் இங்கே கைதாகிறாங்க, சிறை நிரப்பு போராட்டம், அப்புறம் பூத் லெவல் வேலை, அப்புறம் சிட்டி பூரா போஸ்டரு, அப்புறம் எங்கே பார்த்தாலும் கருப்பு பலூன் மோடி அவர்கள், இவ்வளோத்தையும் பண்ணால் 20% வரும்.
ம். ம்.
நான் சொன்னது இப்போ நீங்கள் அவங்ககிட்ட போய் சொன்னீங்கன்னா, என்ன ப்ரோ வைப்பு பண்ணுகிறோம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, இந்தா ப்ரோ ஆட்டின் வாங்கிக்க ப்ரோ அப்படின்னா, ஆட்டின் வாங்கினா அசிங்கமாக திட்டுவோம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யார் தெரியுமா அப்படின்ட்டு டான்ஸ் போட்டு போயிடுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்ல, அதாவது என்ன சொல்கிறது, அதை அவங்க அது ஒரு தனி கட்சி, அது ஒரே தேர்தலெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது. நம்ம கொஞ்ச நாள் ஆகும் நமக்கே அது புரிஞ்சுக்கிறது.
ம். ம். இப்போ டிடிவி ஓபிஎஸ் அங்கே போய் ஒரு அலைன்ஸாக ஃபார்ம் ஆனால் அதுக்கான பெர்செப்ஷன் எப்படி இருக்கும்?
அது அது அப்படி அது கரெக்ட், ரொம்ப முக்கியமான கேள்வி.
ரிசல்ட் எப்படி இருக்கும்?
சேர்ந்துட்டிங்கன்னா இவர் ஒரு 60 சீட்டு ஜெயிச்சிருவார் டிடிவி, அவர் வந்து ஒரு 50 சீட்டு ஜெயிச்சிருவார் ஓபிஎஸ், இவர் 60 50 110, மிச்சம் 124 அது வந்து vijay ஜெயிச்சிருவார்.
ம்.
யார் துணை முதலமைச்சர் யார் முதலமைச்சர் 3 பேருக்கும் கடுமையான சண்டை நடக்கும். என்னங்க சிரிக்கிறீங்க? யதார்த்தத்தை பேசுகிறேன் நான். அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க.
இல்ல இல்ல அவங்க அப்படி நினைக்கிறாங்க. ரியாலிட்டி எப்படி இருக்கு? ஆனா
ஐயோ, இந்த ரியாலிட்டியெல்லாம் யார் பேசுகிறா?
ம். ம்.
அதிமுக பலமாக இருக்கு, பலவீனமாக இருக்குது, பலவீனமாக இருக்குது, பலவீனம்.
ம்.
ஒரு வாட்டி ஒரு தேர்தலில் நின்று பார்த்தா தானே தெரியும்.
ம். ம். ம்.
சட்டமன்றத்தில் அம்மையார் ஜெயலலிதா இல்லாதப்போ இவர் ஓகே, சசிகலா அவர்களோட தயவால் முதலமைச்சரானார், ரைட்டு. ஆனால் எதிர்கட்சி தலைவராக நிற்கும் போது இவங்க ஓபிஎஸும் டிடிவி வெளியில் போயிட்டார். அப்போ வந்து இரட்டை தலைமைக்கு கிடைச்சது தானே அந்த 75 சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ம். ம்.
அதில் அதிகமான ஜோன் வந்து அவங்க ஜோன்ல தானே எடுத்துன்னு வந்தாங்க.
ம்.
அப்போ இந்த தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையாக இருக்கக்கூடிய தேனியிலையோ ராமநாதபுரத்துலையோ மதுரையிலையோ நீங்கள் தோத்தீங்களா இல்லையா? மதுரையோட வெற்றி கூட நான் வந்து அங்கே வந்து
இல்லை, இப்போ அந்த எக்ஸ்டென்ஷன் தானே இன்னமுமே இருக்கு. சவுத் வந்து இன்னமுமே வீக்காக தானே இருக்கு. அதை
வீக்காக தான் இருக்கு. ஸோ தோக்கடிக்க வைக்கிறதுக்கே ஒரு தேர்தல், அதாவது வெற்றி பெறத்துக்கு எல்லாம் தேர்தலில் நிற்பாங்க. தேர்தலில் ஒருத்தர் தோக்கடிக்கிறது ஒண்டி தான் தேர்தல் அப்படின்னு மொத்த வியூகமும் அதுதான் அப்படின்னும் போது எனக்கு அது புதுசாக இருக்குது. அதாவது ஒன்றாவதாக இருக்கிறவரை தோக்கடிக்கிறதுக்கு வியூகம் எடுப்பாங்க, ஆனால் இந்த ரெண்டாவது மூணாவதாக இருக்கிறவங்கள தோக்கடிக்கிறது வியூகம் எடுக்கிறதுன்றது இது அதை தான் சொல்கிறேன், இது புதுவிதமான தேர்தல். அதனால நம்ம இப்படி எதுக்கு நம்ம அவ ஜாலியாக இருக்குது, கேட்க நல்லா இருந்ததில்ல நான் சொன்னது.
அவங்களுக்கு ஜாலியா இருக்கும்.
இல்லை, எல்லாரும் ஜாலியாக இப்போ தவெக நிர்வாகிகள்லாம் பரவாயில்ல, கோட்டீஸ்வரன் கரெக்டாக சொல்லிட்டாரு. நம்மளாம் என்ன சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் இவர் வந்து vijay சாரை திட்டுறாரு, vijay சாரை வந்து விமர்சனம் பண்ணுறாரு. பாராட்டுற மாதிரி அவர் என்ன பண்ணாரு, நான் அப்போ பாராட்டுறேன். படத்தில் நடிச்சதுக்கு நான் காசு கொடுத்து படம் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்ப்பேன். அவர் எனக்கு பிடிக்கும், நடிகராக அவர் எனக்கு பிடிக்கும். ரஜினி சாரோட ஃபேனு நான், vijay சாரோட ஃபேனு நான். நல்ல படம் நடிச்சாங்கன்னா யார் நடித்தாலும் பிடிக்கும், அது வேற. அதுக்குன்ட்டு அரசியலில் வந்து அண்ணாவையும் காமராஜரையும் படிச்சிருக்கிற ஒரு ஆள்கிட்ட வந்துட்டு, ஐயா கக்கனையும் ஜீவாவையும் நேசிக்கிற ஒரு ஆள்கிட்ட வந்துட்டு நீங்கள் பண்ணுறது தான் அரசியல் சொல்லும்போது எனக்கு வந்து அவங்கள நேரில் பார்க்கலன்ற அந்த வருத்தம் ஏமாற்றம் இன்னி வரலும் இருக்குது எனக்கு. ஏன்னா நான் பார்க்குற அரசியல் தலைவர்கள் வேற மாதிரி இருக்கிறாங்க. இதுவே தாளாது கொள்ளாதுன்னு நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் அதை விட மோசமாக இருக்கிறீங்க. அப்போ அந்த தன்மை இருக்கு இல்லையா? அப்போ அந்த தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாக போகுது, அது நலிவடைந்து போகுது அப்படின்ற போது ஒரு பத்திரிகையாளராக வந்து நான் குற்றம் சாட்டுவதையோ இல்லை விமர்சனம் செய்வதோ அட்லீஸ்ட் ஒரு சிலருக்கு ஆக்கப்பூர்வமான கருத்தாக போவோம் இல்லையா? திட்டுபவர்கள் திட்டுட்டோம். அண்ணாவையும் அன்றைக்கி ஏசினாங்க, காமராஜரையும் அன்றைக்கி திட்டுனாங்க. இருக்கும்போது தெரியாது அதுக்கு பின்னாடி என்ன சித்தாந்தம். எல்லாருமே இப்போ படம் எடுக்கிறதுக்கும் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு ரீல்ஸ் பண்ணுறதுக்கு ஆளுகுது, மானாட மயிலாட அதுக்கப்புறம் பாட்டு பாடலாம் ஆளுகுது, அரசியல் பேசுறதுக்கு இல்லை. அதில் ஏதோ பேசும்போது ஒரு பத்திரிகையாளராக ஏதோ நல்ல கருத்து நாள் சொல்லணும், திட்டுறவங்க திட்டுன்னு போட்டோம், நான் என்ன பண்ண முடியும்? அதிகப்படியான விமர்சனம் நீ நான் வாங்கிட்டு இருக்கிறேன். என் நண்பர்களாக நிறைய பேர் பார்த்துட்டு உனக்கு இது தேவையா, இப்படி வண்ட வண்டியாக திட்டுறாங்கன்னா பேசுகிறாங்க. கல்லடி படுது, அது நம்ம பார்த்துக்க வேண்டியது. ஐயப்பா அண்ணா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு யாரையோ ஒரு இதை வச்சுட்டு தான் போகணும்.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க, நன்றி.
நன்றி.